சத்குருநாத் ஜெய் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நீலகண்டன் நெற்றிக்கண்ணில் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன் நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி ண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனு கவல மனமே ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா மயிலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உந்தன் கழலடியை காட்டி ஆளுவாய் கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே முத்தான முத்துக்குமரா முருகையா வா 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 சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவா சி தாடும் குமரா சிந்தை மகிழவா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நீடும் அழகை கண்டு வேளாடி வருகுதையா வேளாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா மீயாடும் அழகைக் கண்டு வேளாடும் அழகைக் கண்டு மயிலாடும் அழகை கண்டு மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா முருகா மக்கள் கூட்டம் பெருகுதையா முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு இல்லை மனமே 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 சத்குருநாத் மகராஜுக்கு ஜெய்